lalu prasad yadav மீதான மாட்டுத் தீவன ஊழல் வழக்கில் cbi நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. இதில் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் mp பதவி பறிபோகும் ஆபத்து ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் bihar இல் lalu prasad yadav bihar முதல்வராக இருந்தபோது அவர் மீது மாட்டுத் தீவன ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. போலி பில்களை அளித்து முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு கோடி ரூபாய் ஊழலில் ஈடுபட்டதாக லாலு பிரசாத் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவானது. இந்த வழக்கில் லாலு பிரசாத்துடன் bihar முன்னாள் முதல்வர் ஜெகன்ராத் jaganath mishra உள்ளிட்ட மேலும் நாற்பத்தி நான்கு பேர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனை ராஞ்சியில் உள்ள cbi நீதிமன்ற நீதிபதி பிரவாஸ் குமார் விசாரித்து வந்தார். இந்த நிலையில் விசாரணை முடிந்து இன்று தனது தீர்ப்பினை அளிக்க உள்ளார். இதற்கிடையே கிரிமினல் வழக்குகளில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. எனவே இந்த வழக்கில் லாலு பிரசாத்துக்கு இரண்டு ஆண்டுகளோ அதற்கு மேலோ தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் mp பதவி பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது.